சார், இந்த நடுக்கல்ல பாத்தீங்கன்னா புலியினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்னங்க சார்?
இந்த நடுகளுடைய பேர் வந்து புலிக்குத்தி பட்டான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊருக்குள்ள வந்து திடீர் திடீர்னு வந்து புலியானது வந்துடும், வந்து ஆடு மாடுகளை சாப்பிட்றதுக்காக வரும், மனிதர்களை தாக்கவும் செய்யும். அந்த நேரத்துல வந்து இந்த வீரனானவன் இந்த புலியோட சண்டை போட்டு இறந்துருக்கிறான்றதை குறிக்கிறதுக்காக தான் இந்த நடுகள் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதோட முக்கியமா வந்து இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெண் நிக்கிற மாதிரி காட்டிருக்காங்க இல்லைங்களா?
ம். ம்.
அது வந்து இவனுடைய மனைவி.
ம்.
வீரன் இறந்த உடனே மனைவியின் தீ குளிக்கிறது, உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற சதி சிஸ்டம்னு சொல்லி சொல்றோங்களா, அந்த பழக்கம் அந்த காலத்துல இருந்ததுன்றதை குறிக்கிறதுக்காக கூடவே வந்து அந்த மனைவியினுடைய உருவத்தையும் காட்டியிருக்கிறாங்க, பூப்பதிச்சிருக்காங்க.
ம். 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 உருவத்தையும் பொறிக்க
இது வந்து புலிக்குத்தி பட்டான்.
சார், இந்த நடுக்கல்ல கத்தியானது கழுத்துல வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்களே, அதுக்கு என்னங்க சார் அர்த்தம்?
இது வந்து நடுகலினுடைய இன்னொரு வகை. இது பேரு நவகண்ட சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ம்.
நவகண்டம்னா புதிய கழுத்து அப்படின்னு சொல்லி ஒரு பொருள்.
ம்.
இது வந்து என்னன்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஊர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கொள்ளை நோய் வந்துருச்சு, அல்லது ஒரு மன்னனுக்கும் இன்னொரு மன்னனுக்கும் போர் நடக்கும் பொழுது அந்த போர்ல வந்து தன்னுடைய சைட்ல வந்து வெற்றி பெறணுன்றதுனால நம்ம நேர்த்திக்கடன் மாதிரி வேண்டிக்கிறோம் இல்லையா, வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பலி கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி அந்த படை வீரர்கள்ல ஒருத்தன் வந்து எங்க படை ஜெயிச்சிருச்சுன்னா நான் என்னுடைய கழுத்தை அறுத்து நானே உன்னுடைய இதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்குவான் கடவுள்கிட்ட.
ம். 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 ஓ. ம். ம். ஆ. ஆ. ம்.
அது மாதிரியான பழக்கம் தான் வந்து நவகண்ட சிற்பங்கிறது.
ம்.
அது மாதிரியானதுதான் இது வந்து பெண்ணேஸ்வர மடத்துல இருந்து கொண்டு வந்தது. இது மாதிரியான கான்செப்ட் இருக்கு பாருங்க.
ம்.
போரில் இறந்த வீரன் வந்து தன்னைத்தானே பலி கொடுக்குறது, அதுவும் சங்க இலக்கியங்களிலேயே கொற்றவை குறித்த மாதிரியான குறிப்புகள்லாம் இருக்கு.
ம். ம்.